திருத்துவ கடவுளின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் சந்தோஷமும் கிருபையும் இந்த மனமகிழ்ச்சியான நேரத்திலே உண்டாவதாக. ஆமீன். எனக்கு அன்பானவர்களே, நாம் பேச்சு மொழியில் ஒரு வார்த்தை சொல்லுவோம், நீ பார்க்கறதுக்கு 2 கண்ணு தான், ஆனால் உன்னை பார்ப்பதற்கோ 1000 கண்கள் இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம பேச்சு வாக்கில் நாம் சொல்லுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்? நமக்கு 2 கண்ணு, ஆனால் நம்மளை பார்ப்பதோ 1000 கண்கள் இருக்கிறது. சில வேளை நம்ம நினைக்குவோம், நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்கோ, நம்ம போய் யார் பார்க்க போகிறாங்கோ, நம்ம யாருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு நாம் நினைக்குவோம். ஆனால் 1000 விதமான கண்கள் 1000 விதமான இடத்துலேருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கண்கள் உங்களை பார்த்து கொண்டே தான் இருக்குது. அந்த பார்வை நன்மைக்கா தீமைக்கா என்று நாம் யோசிக்கிற பொழுது அதிகமான நேரத்தில் தீமைக்காகவே இருக்கிறது. பிறருடைய பார்வையானது நம் மீது படுகிற பொழுது அது தீமைக்கானதாகவே இருக்கின்றது. ஆனால் கடவுள் தீமைக்காக நம்மை பார்ப்பவர் அல்ல. அவர் நமக்கு நன்மை செய்யும்படியாக, நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக, நமக்கு வாழ்வு கொடுக்கும்படியாக அவர் எப்பொழுதும் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதுதான் யோபின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 5வது வசனத்தின் 2வது பகுதி இப்படியாக சொல்கிறது, இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது. அப்போ கடவுளுடைய கண் இந்த நேரம் முதற்கொண்டு உங்களை காண்கிறது. வேதத்துல ஆகார் எல்லாருக்குமே தெரியும். ஆகார் சாராளால ரொம்ப துன்புறுத்தப்பட்டாள். இந்த துன்பத்தை சகித்து கொள்ள முடியாம ஆகார் தான் இருந்த இடத்தை விட்டு ஓடி போகிறாள். ஓடி போய் ஒரு வனாந்தரத்தில் இருக்கும்பொழுது யார் என்னை பார்க்குவாங்கோ, யார் எனக்கு இனி இருக்கிறாங்க என்று சொல்லி ஆகார் அந்த வனாந்தரத்தில் அழுகிற பொழுது, கதறி சத்தமிட்டு அழுகிற பொழுது கடவுள் தூதனின் வழியாக ஆகாரிடம் பேசுகிறார். அப்பொழுதுதான் ஆகார் சொல்கிறார், என்னை காண்கிற தேவனை இப்பொழுது கண்டேன். அப்போ கடவுள் உங்களை எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை காண்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய பார்வைக்கு நம்மால் மறைவாய் எங்கும் போகவும் முடியாது. அவருடைய பார்வை உங்களோடு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த தீமையும் வராது. கடவுள் உங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாக, கடவுள் உங்களுக்கு நன்மை தரும்படியாக உங்களை காண்கிறவராகவே இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு கூட நாம கடந்து செல்வோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கடவுளே, எங்களை எப்பொழுதும் பார்க்கிறவரே, எங்களை காண்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். எங்களுடைய கடவுள் எங்களை காண்கிறார். எங்களுக்கு நன்மை கொடுக்கும்படியாக, எங்களுக்கு வாழ்வு கொடுக்கும்படியாக எங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார், எங்களை பாதுகாக்கிறார் என்ற திடமான நம்பிக்கையோடு கூட நாங்கள் இந்த நேரத்தில் புறப்படுகின்ற வேளையிலே என் தேவன் தாமே எங்கள் மீது நோக்கமாய் இருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு நன்மைகளை ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.